மக்களை, இன்னைக்கான இந்த வீடியோல கானா வினோத் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத பேச போறோம். நாம ஏன் கானா வினோத் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறதையும் பேச போறோம். பிக் பாஸ் டீம்ல டைட்டில் வின்னர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையும் பேச போறோம். இந்த சண்டேல சேதுபதி அவர்களால் கானா வினோத் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு ஒரு சின்ன குழு கொடுத்திருக்காரு. அந்த குழு என்ன அப்படிங்கிறத பேச போறோம். அதுக்கு முன்னாடி வினோத் டைட்டில் வின்னர்னு பேசுறியே, நீ என்ன வினோத்தோட பிஆரா அப்படின்னு யாராவது கமெண்ட்ல கீழே கேட்கறாங்க. உங்களுக்கு தெளிவா சொல்றேன், வினோத் அப்படிங்கிற நபர் யாருன்னு எனக்கு தெரியாது. உண்மையா யதார்த்தமா சொல்லணும்னா அவர் எந்த ஊர் அப்படிங்கிறது கூட எனக்கு இப்ப வரைக்கும் தெரியாது. இந்த வீடியோ பாக்குற வினோத் அண்ணன் ஃபேமிலியா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு தெரியும். நான் முழுக்க முழுக்க பிக் பாஸ் சீசன் 9 பார்த்ததுக்கு அப்புறம், இந்த நபர் பிடிச்சு போனதுக்கு அப்புறம் கூகுள்ல சர்ச் பண்ணி தமிழ் சினிமால இந்த பாட்டெல்லாம் இந்த மனுஷன் தான் பாடுனாரா, சூப்பரா பாடியிருக்காரடா, நான் இந்த பாட்டை கேட்டு இம்ப்ரெஸ் ஆயிருக்கேன், அது இவர் தான் பாடியிருக்காரா, கூகுள்ல சர்ச் பண்ணி இவங்களோட ஃபேமிலி, ஒய்ஃபு, குழந்தை இவங்க தானா, இவரு தான் அந்த பாடல பாடுனாரா, இந்த மனுஷன் நல்லா தான்டா பண்றாரு அப்படிங்கிற சர்ச் பண்ணி அந்த மனுஷன் இது வரைக்கும் பிக் பாஸ்ல ஆடின கேமை பார்த்துட்டு ஒரு ரசிகனா உருவான நான். இது சத்தியமான உண்மை. இது பிஆர் அந்த வேலை இந்த வேலைலாம் கிடையாது. ஒரு மனிதன் உள்ளுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற இவ்வளவு நெருடல்களுக்கு மத்தியில் ஒருத்தன் இப்ப வரைக்கும் கரண்ட்ல நிக்கிறான்டா, அவன் டைட்டில் அடிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம பேச போறோம். சோ வீடியோவை தெளிவா பாருங்க. Bigg Boss title winner Gana Vinoth அப்படின்னு நான் சொல்றதுக்கான காரணம் உங்களுக்கு புரியும். மக்களாகிய நாம வந்து எந்த ஒரு ஷோ இந்த மாதிரி இருக்க ஒரு ஷோவை பார்க்கும்போது முதல் முதல்ல நம்ம ஐ போக்கஸ்லயும் மைண்ட் போக்கஸ்லயும் எப்படி டிசைன் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாக்குறதுக்கு அவர் ரொம்பவே அழகா இருக்கு, ஹைட்டா இருக்காரு, வெயிட்டா இருக்காரு, சூப்பரா இருக்காரு, ஒரு ஹீரோ மாதிரி இருக்காரு, இவரு அதை விட அழகா இருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் சூப்பரா இருக்காங்க. சோ இவங்க இந்த டைட்டில் வின்னரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா இந்த பொண்ணு ரொம்பவே அழகா இருக்கு, இந்த பொண்ணு கியூட்டா சிரிக்குது, இந்த பொண்ணு அழகா இருக்கு, இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் டைட்டில் அடிக்க நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. நாம வந்து இவங்களோட ஃபேனா கண்டிப்பா இந்த ஷோல இருக்க போறோம், இவங்க தான் டைட்டில் அடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு நம்ம எல்லாருமே, நான் உட்பட எல்லாருமே அந்த அழகா இருக்கிற ஒரு பிம்பங்களை வந்து ஒரு டைட்டில் வின்னர் நோக்கி நாம எடுத்துட்டு போவோம். அது வந்து முழுக்க முழுக்க எப்படி இருக்குன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார அவங்க மட்டுமே, இப்ப நாம டிசைன் பண்ணி வச்சிருக்கிற அந்த பெண்களா இருக்கட்டும், அந்த ஆண்களா இருக்கட்டும், அவங்க மட்டுமே டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஃபுல் போக்கஸும் அவங்க தான் தெரிவாங்க. அதை தாண்டி மத்த எல்லா கண்டஸ்டனும் வந்து பிளர்ரா தெரிவாங்க. எப்ப இந்த போக்கஸா இருக்கிற ரோல்கள் உடைக்கப்பட்டு ஒரிஜினல் டைட்டில் வின்னர் வெளியே வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம போக்கஸா டிசைன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இவங்க 2 பேரும் ஆண்கள்ல சூப்பரா இருக்காங்க, இவங்க 2 பேரும் பெண்கள்ல சூப்பரா இருக்காங்க, இவங்க தான் பிக் பாஸோட டைட்டில் வின்னர் அப்படின்னு ஆர்வமா பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய ஆட்டம் சுவாரஸ்யம் இல்லாம இருக்கும், அவனுக்கு டாஸ்க் விளையாட தெரியாம இருக்கும், ரொம்பவே டென்ஷன் பண்ணிச்சா இவங்க இல்லடா அந்த டைட்டில் வின்னர், இவங்க ஃபேன்லாம் நான் இல்ல, இவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மளா டேய் என்னடா இவங்க இப்படி பண்றாங்க, இவங்களை போய் நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிருந்தேனே, இவங்க தான் நிச்சயம் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வச்சிருந்தேனே, என்னடா இவ்வளவு இரிட்டேட்டிங் பண்றாங்க, என்னடா இப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம உடைஞ்சு அந்த இடத்துல இவர் சூப்பரா பண்றாரு, இவர் நல்லா தான்டா பேசுறாரு, இவர் கரெக்டா பேசுறாரு, இவர் பேசுற பாயிண்ட் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு, இவர் பிக் பாஸ்ல சூப்பரா விளையாடுறாரு அப்படின்னு நம்ம பிளர்ரா இருந்தாங்க பாருங்க, நம்ம போக்கஸா இருந்த கண்டஸ்டன்டா நாமளே தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம பிளர்ல வச்சிருந்தோம்ல அந்த ஒரு ரோல் வெளியில வருவாங்க. அந்த ஒரு நபர் தோற்றத்துல அழகா இருக்காங்களோ இல்லையோ, பாக்குறதுக்கு அழகா இருக்காங்களோ இல்லையோ, பேசுறது தெளிவா பேசுறாங்களோ இல்லையோ, பட் அவங்களுடைய அந்த பாயிண்டா இருக்கட்டும், மொமெண்டா இருக்கட்டும், கேள்விகளா இருக்கட்டும், சுவாரஸ்யமா இருக்கும். அவங்க டிசைன் எப்படி இருக்கும்னா சூப்பரா இருக்கும். அவங்க பேசும்போது நம்ம ரொம்ப ஆர்வமா கவனிப்போம். அவங்க வந்து கேட்கிற கேள்வி வந்து கரெக்ட் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அந்த மாதிரி ஒரு போட்டியாளரா இருந்தவங்க தான் போன சீசன்லாம் அடிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா போன சீசனை நல்லா திங்க் பண்ணி பாருங்க. கியூட்டா அழகா 1-2 பெண்கள் அந்த சீசன்ல இருந்தாங்களாம். இந்த பக்கம் சூப்பரா அழகா ஹீரோ மாதிரி 2-3 ஆண்கள் இருந்தாங்கதான். அவங்க எல்லாத்து மேலையும் தான், அவங்களோட லவ் மேலதான், அவங்களோட என்ன சொல்றது கியூட்னஸ் மேலதான் நம்மளோட எல்லாத்தோட போக்கஸும் இருந்தது. டக்குன்னு அதை உடச்செறிஞ்சிட்டு எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற பார்க்கவே நல்லா இல்லையோ அப்படின்னு தோன்ற அந்த ஒரு நபர், இல்லப்பா அவர் அழகாதான் இருக்காருப்பா, அவர் கரெக்டா கேக்குறாருப்பா, சூப்பரா பேசுறாருப்பா, அந்த இடத்துல அந்த பையன் சூப்பரா கேம் விளையாண்டான்ப்பா அப்படின்னு ஒரு நபர் மக்களால தூக்கி வச்சு கொண்டாடப்பட்ட நபர் தான் டைட்டில் வின்னர். சோ இந்த இடத்துல நம்ம பிக் பாஸ் சீசன் 9ல அழகா போக்கஸ்ல தெரிஞ்ச 1-2 பேர் அவங்களுடைய ஒஸ்ட் பிஹேவியர்னாலையும், அவங்க வந்து டாஸ்க சரியா விளையாடுறதுனாலையும், அவங்களோட ஒரிஜினாலிட்டி நம்மளுக்கு பிடிக்காம போனதுனாலையும் நம்ம அழகா போக்கஸா சித்தரிச்சு வச்சிருந்த அந்த நபர்களை தூக்கி எறிஞ்சிட்டு பிளர்ல இருந்த ஒரிஜினாலிட்டி வெளிப்பட்டு அப்படிதான்டா பண்ணுவேன், நான் அப்படிதான்டா கேள்வி கேட்பேன், நான் இப்படிதான், நீ இப்படி பண்ற தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சு வர்ற அந்த பிளர்ற ரோல அழகான பிம்பம் அவங்களுக்கு கொடுத்து இவங்க தான்டா டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நபர் தான் கானா வினோத். ஏன் அப்படிங்கறத தெளிவா சொல்றேன். பிக் பாஸ்ல முதல் வாரம், 2 வாரம், 3 வாரங்கள் பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும், பயங்கர தலைவலிக்குது, டென்ஷன் பண்றாங்க, இந்த ஷோவை பார்க்கவே முடியல, இவங்களையெல்லாம் யாரா உள்ள விட்டது, ஐயோ மண்டை வலிக்குதுடா, டேய் ஒரு டீ சொல்லுங்கடா, என்னடா தலைவலி இப்படி இருக்கு, முடியலடா, பார்க்கவே முடியல, லைவ பார்க்க முடியல, எபிசோட பார்க்க முடியல. புலம்பல்களுக்கு மத்தியில விஜய் சேதுபதி அவரும் மைக்க தூக்கிட்டு வந்து கத்தறிங்க கத்தறிங்க பார்வதி, கத்தறிங்க கமருதீன், நீங்க கத்துறதெல்லாம் அப்படியே தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு, தலை வலிக்குது, பயங்கரமா பார்க்கவே முடியல, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருந்த அந்த வாரங்கள்ல ஒரு அழகான குரல், அந்த குரல்ல வயிறு வலிக்க சிரிக்க வச்ச ஒரு மனுஷன் அந்த இடத்துல இருந்து உருவானார். இப்ப நீங்க பிக் பாஸ பார்க்கும்போது எல்லாரும் கத்திக்கிட்டு இருந்த ஒரு இடத்துல உன்னிப்பா கவனிச்சு பார்த்தா, டேய் இந்த மனுஷன் ஏதோ பண்றாரா, இவர் பேசுனா அது நல்லா இருக்குடா, இதை பேசும்போது நம்மள எரியாம நம்ம சிரிக்கிறோம்டா. அப்ப தலை மட்டுமே வலிக்க வச்சுக்கிட்டு இருந்த கண்டஸ்டன்ட்களை தாண்டி வயிறு வலிக்கிற அளவுக்கு ஒரு மனிதன் சிரிக்க வச்சாருன்னா நிச்சயமா சொல்லுங்க, பிக் பாஸ் சீசன்ல தவிர்க்க முடியாத ஒரு ரோல், சிரிப்பார் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல நிச்சயம் கானா வினோத் தான் இருப்பார். பிக் பாஸ் சீசன் 9ல TITLE-WINNER கிடைக்குதோ இல்லையோ, ஆனா ஒவ்வொரு பிக் பாஸ் ஃபேன்ஸ் வீட்லயும் நிச்சயம் கானா வினோத் என்ற நபர் ஒரு சேரை போட்டு உட்கார்ந்துட்டார். ஏன்னா அவங்க மனசுல எல்லாம் இடம் பிடிச்சிட்டார் அப்படிங்கறதுக்கான இந்த வார ஓட்டிங் லிஸ்ட்ல முதலிடத்துல இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2,80,000 ஓட்டுக்கெல்லாம் என்ன சம்திங் எனக்கு சரியா தெரியல, 2 லட்சத்துக்கும் அதிகமான ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல இருந்தார். இப்ப சொல்லுங்க மக்களே, ஆறாவரமா ஒரு வாரம் 2 வாரம் 3 வாரம் கத்திக்கிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில காமெடி டைமிங் கவுண்டர் கானா பாடல்கள்ல பிக் பாஸ் சீசன் 9 ஃபுல்ஃபில் பண்ணி இந்த இவ்வளவு வாரங்களா அழகா ஒருத்தர் எடுத்துட்டு வந்தாரு அப்படிங்கிற அந்த இடத்துல 1-2 பேர் இருந்தாலும் கானா வினோத்துங்கிற ஒரு மனிதன் அந்த சீசனை அழகா பாடல்களாலையும் தன்னுடைய கவுண்டர் காமெடிகளாலையும் அழகா எடுத்துட்டு வந்தார் அப்படிங்கிறத நீங்க மறுக்க முடியாது. இந்த செகண்ட் மாற்று கருத்து இருந்ததுன்னா, இல்லப்பா இப்படி எல்லாம் இல்ல, நீ சொல்ற மாதிரி கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோக்கு 1 செகண்ட் லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி சீசன்ல அர்ச்சனா அப்படின்ட்டு ஒரு பெண் இருந்தாங்க இல்லையா, அந்த பெண் வைல்ட் கார்டு என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்டும் அவங்கள டார்கெட் பண்ணி பயங்கரமா அடிக்கும்போது அந்த பொண்ணு உட்கார்ந்து பயங்கரமா அழு அழுன்னு அழுதுட்டு வாய் மேல கை வச்சு அப்படின்னு ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்டையும் அடக்கும் போது என்னடா இந்த பொண்ணை எல்லாருமே சேர்ந்து பயங்கரமா அடிக்கிறாங்க. அந்த பிக் பாஸ் ஹவுஸ்மேட் எல்லாரும் சேர்ந்து அடிக்கும் போது அந்த பெண் அழுது துடிக்கும் போது பிக் பாஸ் வெளியில இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா அந்த பொண்ணை யாரெல்லாம் டார்கெட் பண்ணி அடிச்சாங்களோ அந்த நபர்களை தெறிக்க விட்டாங்க வெளியில. நீங்க பாத்திருப்பீங்க, அவங்க தான் பிக் பாஸ் சீசனோட TITLE-WINNER Archana. இத மறுக்க முடியுமா? அந்த மாதிரி இப்ப கானா வினோத் அப்படிங்கிற அந்த நபரை திவ்யாவா இருக்கட்டும், ஆதிரியா இருக்கட்டும், இன்னும் 1-2 பேர்கள் பயங்கர டார்கெட் வச்சு பிரஜன்லாம் நிறைய ஆர்பி போச்சு. இந்த மாதிரி நபர்கள் வந்து கானா வினோத்தை டார்கெட் வச்சு அடி அடின்னு அடிக்கும் போது ஒரு நபரை ஒட்டுமொத்தமான எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணும்போது வெளியில மக்களாகிய நாம கானா வினோத்துக்கு ஓட்டிங்கின் அடிப்படையில முதல் இடத்துக்கு கொடுத்து அவரை யாரெல்லாம் டார்கெட் பண்ணி அடிச்சாங்களோ அவங்க எல்லாத்தையுமே இவங்க சரியில்லை அப்படின்னு மக்கள் உடைச்சாங்கன்னா இவர் தான் நிச்சயம் டைட்டில் வின்னர். இது மட்டும்தான் போதுமா ப்ரோ காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெளிவா சொல்றேன் கேளுங்க. நடந்து முடிந்த எல்லா பிக் பாஸ் சீசனையும் பார்த்தவங்களுக்கு தெளிவா தெரியும் ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாட்டர்டே சண்டே எபிசோட்ல யாரு சேதனா இருக்கட்டும் பிக் பாஸ் டீமா இருக்கட்டும் வச்சு பயங்கரமா அடி அடின்னு அடிக்கிறாங்களோ அவங்க ஃபைனல் வரைக்கும் வருவாங்க. அதே சமயம் ஒரு விஷயத்தை கவனிச்சு பாத்தீங்கன்னா 1-2 கேரக்டரை வந்து அந்த சாட்டர்டே எபிசோடும் சண்டே எபிசோடும் பெருசா பேசவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க கேமை சூப்பரா விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க, அவங்கள கேட்கவே மாட்டாங்க. ஒரு 5 வாரம் 6 வாரம் 7 வாரத்துக்கு அப்புறம் யாரை தூக்கி அதிகமா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கள விட்டுட்டு இந்த சைலண்டா ஒரு நபரை பேசவே மாட்டாங்க. அந்த நபரை கையில் எடுத்து நீங்க இப்படி பண்றீங்க, இந்த இடத்துல நீங்க இப்படி நடந்திருக்க கூடாது, இது நீங்க ஓவரா பண்றீங்க, இந்த இடத்துல கோவப்படுறீங்க, இந்த இடத்துல சரி பண்ணிக்கங்க, நீங்க இப்படி விளையாடுற ஆள் கிடையாது, இது வரைக்கும் சூப்பரா விளையாட்டு இருந்தீங்க, இப்ப சரியா விளையாடுறதில்ல, இனிமேல் சரியா விளையாடுங்க அப்படின்னு ஜஸ்ட் ஒரு 8 வாரம் 9 வாரம் 10 வாரம் இதுக்கப்புறம் லைட்டா டியூன் பண்ணி விடுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் நீங்க எல்லா சீசனையும் எடுத்து பாருங்க, அப்படிப்பட்ட நபர்கள் வந்து அழகா டைட்டில் வின்னர் நோக்கி போவாங்க. நேத்து சண்டேல நடந்தது பாருங்க, சேதனை வந்து வினோத் அவரை கூப்பிட்டு, வினோத் நீங்க வந்து அதிகமா கோவப்படுறீங்க, எந்த இடத்துல எதை பேசணும்னு தெரியாம வார்த்தைகள் விட்டுறீங்க, கொஞ்சம் ரூடா ஸ்பீடா ஒரு மாதிரி பிஹேவ் பண்றீங்க, இதெல்லாம் மாத்திங்க. இந்த மாதிரி இருக்கிற வினோத்தை மாத்தி வேற மாதிரி இந்த வாரம் ஏதாவது ட்ரை பண்ணுங்க. உங்க மேல இருக்கிற சரிய யாராவது வந்து சொல்றாங்க அப்படின்னா அதை கேட்டு நம்ம சரியா நடந்தோமா சரியா இல்லையா அப்படின்னு யாராவது சொல்லும் போது, அதாவது பிக் பாஸ் வீட்டுல இவ்வளவு நாள் இருக்கிற கண்டஸ்டன்ட் வந்து உங்களை தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அவங்க வந்து உங்களோட சரி தவற சொல்லும் போது அதை நீங்க அக்செப்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதன்படி இனி வரும் வாரங்கள்ல ஆடுனீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நபர் வந்து இப்ப ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து தெளிவா லைவ்ல வந்து ஒரு வாய்ஸ் கொடுத்திருப்பாரு, நீங்க சாண்டியோட ஃப்ரெண்டு தானே, சாண்டி வந்து என்னோட சிசியன், அவன் சாண்டியா இருந்தா இந்த இடத்துல இப்படி நடந்திருக்க மாட்டான் அப்படின்னு வந்து வினோத் அண்ணன் சொல்லும்போது வினோத் அண்ணன் வந்து ஒரு செகண்ட் அழுதுட்டு, இல்ல பிக் பாஸ் நான் சாண்டி நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் தப்பா தான் கேம் விளையாடுறேன், நான் தப்பா விளையாடும் போது நீங்களா இருக்கட்டும் நான் என்னோட ஃப்ரெண்டா இருக்கட்டும் ஃபீல் பண்ணுவாங்க, ஸோ நான் இனி சரியா விளையாட ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வினோத் அண்ணன் வேற மாதிரி சூப்பரா கேமை கொண்டுட்டு போவார். அதுக்கப்புறம் ஒரு சில வாரங்கள்ல வினோத்தோட கேம் வேற மாதிரி இருக்கும். இப்ப சாண்டி அவர்கள் டைட்டில் அடிக்கல, ஆனா கம்பல்சரி வினோத் அண்ணன் டைட்டில் அடிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இந்த செகண்ட் எழுதி வச்சுக்கோங்க, வினோத் அண்ணன் பிக் பாஸ் சீசனோட டைட்டில் வின்னர். இப்ப சேதண்ண சண்டேல டியூன் பண்ணி விட்டுருக்காரு இல்லையா, நீங்க வந்து யார் சொன்னாலும் கேட்க மாட்டேறீங்க, அதை உங்களுடைய தவறுகளை கேட்டு அதை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க மாட்டேறேன்னு சொல்லிட்டு இனி வரும் வாரங்கள்ல நல்லா கவனிச்சு பாருங்க. உட்கார்ந்து கானா வினோத்துங்கிற ஒரு நபர் நல்லா யோசிச்சுட்டு வேற மாதிரி கேம் கொடுப்பாரு.
நிச்சயம் பிக் பாஸ் சீசன் 9 பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்குமே தெரியும். Fun or entertainment Bigg Boss இவ்வளவு நாள் அழகா கடந்து வந்திருக்கு. ஒரு மனுஷன் வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க வச்சிருக்கான்டா, யோசிக்க வச்சிருக்கான்டா, பேச வேண்டிய இடத்துல பேசியிருக்கான்டா, டாஸ்க்குங்கிற ஒரு விஷயத்த நல்லா தான்டா பண்ணியிருக்கான். இப்படி வந்து யோசிக்க வச்சது இப்ப வரைக்குமான கேரக்டர்ஸ்ல நிறைய பேர்களை எடுத்துட்டு வந்தாலும் ஒன்று ரெண்டு பேர் அங்கங்க ஜோன் அவுட் ஆகி இவெல்லாம் இல்லடா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சாலும் இப்ப வரைக்கும் அதை ஃபுல்ஃபில் பண்ணி சூப்பரா கொண்டுட்டு வந்தது கானா வினோத். நிச்சயம் கானா வினோத் டைட்டில் அடிக்க வாய்ப்புகள் இருக்கு. முற்றிலும் கானா வினோத் இந்த பிக் பாஸ் சீசனோட TITLE-WINNER அப்படின்னு நான் சொல்றேன், என்னுடைய கருத்து. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க 1 செகண்ட் லைக் பண்ணிட்டு நீங்க சொன்ன காரணங்கள் சரி இல்ல தவறு இல்ல வாய்ப்பே இல்ல, இல்ல நீங்க சொன்னது கரெக்ட் ப்ரோ, நிச்சயம் Bigg Boss TITLE-WINNER Gana Vinoth அப்படின்னு சொன்னா 1 செகண்ட் லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க மக்களை, நான் தெரிஞ்சுக்கிறேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.